அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருக்குறள் பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் குறிப்பறிதல், காதலை வெளிப்படுத்தும் அல்லது காதலை உணரும் தருணம் எது அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அழகாக திருவள்ளுவர் சொல்லிகிட்ருக்காரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காதலை உணரும் பருவம் ரொம்ப பதிமூணு பதினாலு வயது அந்த வயதில் தான் காதலை வந்து வெளிப்படுத்தும் தருணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வெளிப்படுத்தும் தருணம் அந்த பெண் எப்படி உணர்ந்து கொள்கிறாள் அப்படிங்கிறத பற்றி இந்த திருக்குறளில் குறிப்பாக சொல்லியிருக்காரு. என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த திருக்குறள் என்ன அப்படிங்கிறதுனா, குறிகொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறகணிந்தால் போல் நகும் அப்படின்னு சொல்கிறாரு. குறிகொண்டு நோக்காமை அப்படின்னா குறிப்பாக அந்த ஆணவே அவ அந்த பெண் பார்த்துக்கிட்டே இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நேருக்கு நேர் போய் ஒரு ஆண் முன்னால் நின்று நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்ட்டு அந்த பெண் வந்து காதலை உணர்த்த முடியாது. அந்த ஆண் மகனும் ஓ இவங்க நம்மளை காதலி காதலிக்கிறாங்க, அந்த காதலை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு அந்த ஆணும் நினைக்க மாட்டான். அப்போ எப்படி தான் அந்த காதலை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பெண் முதல் உணரணும் இல்லையா? அந்த பெண் எப்படி உணர்ந்து கொள்ளுவாள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே காதல் வயப்பட்டவங்களாக தானே இருக்கிறாங்க. அந்த காதலை உணர்த்துவது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பெண் அவனை பார்க்கும் பொழுது அப்படின்னா நேருக்கு நேர் பார்க்காம ஒரு கண்ணை சிறிதளவு மூடிக்கொண்டு அரை கண்ணில் ஒன்றரை கண்ணில் பார்க்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்படின்னா என்ன, நான் பார்க்குறேன் ஆனால் நான் பார்க்கல அப்படிங்கிற மாதிரியே அந்த வந்து குறிப்பை உணருமா உண உணருவதாக இருக்கும். எப்படின்னா, காதலன் போயிட்டு கூப்பிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு அவங்க பாருங்கள் அவங்கள பார்க்குறாங்க அப்படின்றது யாரும் சொல்ல வேண்டாம். அந்த காதலனே உணர்ந்துக்குவா, யாரோ நம்மளை பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு உணர்வு வந்து அந்த ஆண்மகனுக்கும் சரி, அந்த பெ யாராக இருந்தாலும் சரி, யாரோ நம்மளை உத்து பார்க்குறாங்க அப்படின்னா புரியும் நமக்கு. அப்போ அவங்க திடீர்னு நம்மளும் அப்படியே பார்க்கும் பொழுது சடனாக நம்மளும் பார்க்கும் பொழுது என்ன ஆகுன்னா, ஓ நம்மளை பார்க்குறாங்களோ அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஆனால் இந்த பெண்ணானவள் தன் காதலை உணர்த்துவது எப்படி அப்படின்னா, ஒரு கண்ணை சைடாக அப்படியே ஒரு பக்கமாக அந்த கண்ணை மூடிட்டு இன்னொரு கண்ணில் முழுவதுமாக பார்க்குற மாதிரி அப்படியே பார்ப்பா. அப்படின்னா என்ன அர்த்தம்? காதலை வெளிப்படுத்துவது அந்த ஆணுக்கு புரிந்து விடுமோ அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஒரு நடுக்கம் பயம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த நடுக்கம் பயம் அதெல்லாம் வந்து உள்ளூர தான் இருக்கும். ஆனால் வெளிப்பார்வைக்கு மற்றவங்க பார்வைக்கும் அவனா அந்த காதலனுக்கும் அது வந்து பயத்தை தெரிவிப்பதாக இருக்காது. மாறா என்னதான் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் மெல்ல புன்னகை பூப்பா இல்லையா? அந்த புன்னகையை வெளிப்படுத்தும் விதம் தன் காதலை உணர்த்துவதாக காதலன் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத வெளிப்படுத்துது இந்த இது. என்னன்னா, குறிகொண்டு நோக்காமை, இந்த காதலுக்காக தான் நான் பார்க்குறேன் அப்படின்றதே அந்த பெண் வெளிப்படுத்த மாட்டாள். அந்த குறிகொண்டு நோக்காமைன்னா அந்த குறிப்பால் அந்த காதலை உணர்த்துவதாக இல்லை. அது இல்லாமல் ஒரு கண்ணில் மூடிட்டு அந்த இன்னொரு கண்ணில் காதலை வெளிப்படுத்துகிற மாதிரி தன் காதலை உணர்த்துவா. அந்த காதலன் அப்போ அந்த காதலை உணரும் தருணம் வந்து மிக அற்புதமான ஒரு தருணமாக இருக்கும். அந்த தருணம் இருவரும் உணர்ந்து கொண்ட தருணம், ரெண்டு பேருமே மெல்ல சிரிச்சுக்குவாங்க. இந்த பெண் ரொம் இன்னும் கொஞ்சம் ஒரு அதிகப்படியாக ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டு என்ன பண்ணுவா அப்படின்னா, மெல்ல சிரித்து கண்ணெல்லாம் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் கண்ணை மூடி முழிக்கிறதும், கீழே பார்க்குறதும், வேறு யாராவதையும் பார்க்குறதும், இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட சம்மந்தமே இல்லாமல் வே வேறு எதையாவதும் பேசுவதும் என்ன ஆகும்னா, என்னடா இவ உளர்றா அப்படின்னு நினைக்க தோணும் இல்லையா? அந்த தருணம் தான் காதலை உணர்த்தும் தருணம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அதாவது ஒரு கண்ணை மூடிட்டு மறு கண்ணால் காதலை வெளிப்படுத்தும் ஒரு தருணம் தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை குறிப்பால் குறி கொண்டு அந்த காதலை அந்த பெண் வெளிப்படுத்தாமல் ஒரு கண்ணை மூடி மறு கண்ணில் காதலை தெரிவிப்பது போல இருக்குது அப்படிங்கிறத அழகாக சொல்கிறார். அதுதான் குறிகொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறகணிந்தாற்போல் மெல்ல நகும். சிறகணிந்தாற்போல் அப்படின்னா ஒரு பக்கம் சரித்து கண்ணை மூடி இந்த காதலை வெளிப்படுத்தி தனக்குள்ளேயே சிரிக்கும் விதம் காதலை அழகாக உணர்த்தும் அப்படிங்கிறத திருவள்ளுவர் மிகவும் அழகாக சொல்லியிருக்கிறார். அடுத்த திருக்குறளில் என்ன காதலை பற்றி சொல்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.